Hello, hi, welcome to Myil Kugan YouTube channel. நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு ரெகுலராக பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் ரெகுலராக ஆப்ஷன் ட்ரேடிங் இன்ட்ராடேயில் நம்மளோட இண்டிகேட்டர் எப்படி யூஸ் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது, நம்மளுடைய பவர்ஃபுல் இண்டிகேட்டரு எந்தளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதான் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி நிஃப்டி சார்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? பேங்க் நிஃப்டி ஓப்பன் பண்ணியிருக்கேன், சென்செக்ஸும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நிஃப்டியை பார்ப்போம், சார்ட்டு எப்படி நம்ம இண்டிகேட்டரு ஒர்க் ஆகிருக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? அது கூட அந்த லைனையும் ஒர்க்காக சொல்லிடுறேன். இந்த put side line, call side line, put side line கீழே ஒரு நிமிஷம், நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ எல்லா வீடியோ சொல்லியிருக்கோம், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒருக்கா சொல்லிடுறேன். இந்த புட் சைட் லைன் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான லைனு. இந்த புட் சைட் லைனுக்கு கீழே இந்த மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலு கிராஸ் ஆகி கீழே வரும்போது கண்டிப்பாக மார்க்கெட்டு புட் சைடு மூவ்மெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? சேம் அதே தான், ஜூம் பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம். சேம் அதே தான் அந்த கால் சைடு லைனு, அதுவும் ஒரு இம்பார்ட்டண்டான லைனு. இந்த லைனு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஆனது கிராஸ் ஆகி மேலே போகும்போது கால் சைடு மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பிரேக்கப்னு ஒரு லைன் கொடுத்துருக்கேன். டார்கெட் ஒன்று, டார்கெட் டூ, சேம் தான் கீழேயும் பிரேக்கப்பு டார்கெட் ஒன்று, டார்கெட் டூன்னு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி கீழே வரைக்கும் புட் சைடு மூவ்மெண்ட் ஆகும், கால் சைடு சேம் அதே மாதிரி மூவ்மெண்ட் ஆகுங்கிறது இந்த லைனு ஒரு முக்கியமாக நம்மளோட இண்டிகேட்டரோட லைனு. ஓகேங்களா? பாருங்கள், நிஃப்டி சார்ட்டை பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இன்றைக்கி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டேட்டு, இன்றைக்கி மார்க்கெட்டில் உள்ள சார்ட்டு தான். இந்த இடத்துல பாருங்கள், எப்படி நம்மளுடைய நீங்கள் நம்மளுடைய இண்டிகேட்டரில் எந்த இது எந்த இது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம ரவுண்டு போட்டிருக்கேன் இல்லையா, நம்மளுடைய புட் சைடு அப்படிங்கிற ஒரு மெயின் லைன்லேருந்து கிராஸ் ஆகி கீழே வருது. அப்போ புட் சைடு மூவ்மெண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் நான் எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா ஒரு முறை சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பாருங்கள், நம்மளுடைய பிரேக் டவுன் லைன் ஒரு நிமிஷம் இல்லையா, பிரேக் டவுன் லைனு அது கீழே பார்த்தீங்கன்னா டார்கெட் ஒன்று போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே பாருங்கள், இந்த புட் சைடுங்கிற லைனுக்கு அதுக்கு மேலே போகும்போது நம்ம இந்த கால் சைடில் என்ன மேலே கிராஸ் பண்ணி போனால் தான் நம்ம கால் அப்படிங்கிறத வந்து சைடுக்கே போகணும் நம்ம. ஓகேங்களா? அந்த பக்கமே நம்ம கால் சைடு அந்த லைனை கிராஸ் பண்ணி மேலே போகும்போது தான் இந்த லைன் மெயினான லைனு. ஓகேங்களா? இந்த ரவுண்ட் மாதிரி இங்கே ஒரு க்ரீன் கேண்டிலு இதில் கிராஸ் ஆகி மேலே போகணும், ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில். அதுக்கப்புறம் தான் நம்ம கால் சைடுங்கிறதே கன்ஃபார்ம் பண்ணி கால் சைடு நம்ம எடுக்கணும். இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நமக்கு ட்ரெண்டிங் எந்த பக்கம்னு தெரியாமல் தான் நம்ம டெய்லி லாஸ் ஆகிறோம். ஓகேங்களா? சைடு வைஸாக போகுதா இல்லை கால் சைடு இன்றைக்கி மூவ்மெண்ட்டா புட் சைடு மூவ்மெண்ட்டா அப்படின்னு தெரியாமல் தான் லாஸ் ஆகிறோம். அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு தான் நம்மளுடைய இண்டிகேட்ரு. இந்த இண்டிகேட்டர் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். சாரி, I need இண்டிகேட்டர்னு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்மளோட டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நான் ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களை வழி நடத்தி கொண்டு போவேன். ஏன்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அதை பற்றி எனக்கு தெரில அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க தேவையில்ல. கண்டிப்பாக உங்களை ரன் பண்ணி நீங்கள் தரவாக பழகு வரைக்கும் நான் கைட் பண்ணுவேன் உங்களை. அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். ஓகேங்களா? சேம் அதே மாதிரி பாருங்கள், பேங்க் நிஃப்டி சார்ட் இது பாருங்கள். இதில் இன்றைக்கி மார்க்கெட்டு கேப் கேப் டவுன் ஆகி கீழே தான் வந்திருக்கு. ஓகேங்களா?
பாருங்கள் எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு. இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பிரேக் டவுன் டார்கெட் ஒன்று டார்கெட் டூங்கிற வரைக்கும் முடிஞ்சது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் ரிவர்ஸ் ஆகி இந்த லைனுக்கு போயிருக்கு. ஓகேங்களா? இதுக்கடுத்து நீங்கள் மேலே இந்த லைனுக்கு போனால் தான் கால் சைடு பை பண்ணணும். பாருங்கள், திருப்பியும் அதே சேமு ரிவர்ஸில் ஆகி வந்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பாயிண்ட் கிட்ட Bank Nifty put side movement கொடுத்துருக்கு. இதுதான் இதில் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நமக்கு கொடுத்துருக்கு புட் சைடு. நம்மளுடைய டார்கெட் டூ அப்படிங்கிற லைனுக்கு கீழே வரைக்கும் நமக்கு எவ்வளோ தேவையோ கண்டிப்பாக டெய்லி கொடுக்கும். அது எப்போ கொடுக்கும், நம்ம எந்த சைடு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மெயின் ஓட இண்டிகேட்ரு. ஓகேங்களா? அது தெரிஞ்சால் நம்ம தாராளமாக டெய்லி, நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரு இருபது பாயிண்ட்டு பிரீமியத்துலேருந்து இருபது பாயிண்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடில் எடுத்துகிட்டு போயிடலாம் இந்த இண்டிகேட்டரை வச்சு. ஓகேங்களா? நீங்கள் நிஃப்டியில் அறுபது ரூபா ஒரு அறுபது குவான்டிட்டி இப்போ ஒரு லாட்டு வாங்குறீங்க, இருபது பாயிண்ட்னா என்னாச்சுன்னு பார்த்துங்க, ஆயிரத்தி இரநூறுபா. ஓகேங்களா? ஒரு பிகினர்ஸுக்கு டெய்லி ஒரு இன்கம் மாதிரி, ஒரு சேல்ரி மாதிரி. ஓகேங்களா? இதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸு இல்லை கேபிட்டல் அதிகமாக கரெக்டாக நம்ம தெரிஞ்சவங்க ரெகுலராக எடுக்கிறவங்க பத்து லாட்டு வாங்கினாங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆகிடும். இருபது பாயிண்ட்டுங்கிறது அவ்வளோ வேல்யூபிள் பாயிண்ட் அப்படிங்கிறது தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அது நீங்கள் கேபிட்டல் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கெயினு இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் அந்த இருபது பாயிண்ட் நமக்கு டெய்லி மார்க்கெட் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். இருபது பாயிண்ட்டு நிஃப்டியில் எல்லா எந்த இதுலனாலும் சரி இருபது பாயிண்ட்டுங்கிறது கண்டிப்பாக எல்லா ஏதோ ஒரு சைடு நமக்கு வந்து இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நமக்கு புட் சைடு கால் சைடுங்கிற ப்ராப்ளம் இல்லை இல்லையா, ஏதோ ஒரு சைடு நமக்கு இருபது பாயிண்ட் கன்ஃபார்மாக கிடைக்கும். அது நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற முடிவு பண்ணுறது தான் இந்த நம்மளோட இண்டிகேட்டர். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் புரியல டவுட் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் ஒரு நூ இரநூறு பாயிண்ட் கிட்ட புட் சைடு மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. திருப்பி தான் ரிவர்ஸில் ஆகி மேலே போயிருக்கு. இதில் நீங்கள் மேலே போய் திருப்பி இந்த லைனு டச் ஆகி இந்த இடத்துலேருந்து கூட நம்ம ரிவர்ஸில் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு மேலே போனால் தான் கால் சைடு மூவ்மெண்ட்டு. இவ்வளோதாங்க. அதே மாதிரி பாருங்கள் சென்செக்ஸ் பார்ப்போம்.
பார்த்தீங்களா? இதுதான் பாருங்கள், நம்மளுடைய இது வந்து ஈஸியாக கொடுத்துச்சு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கேண்டில், அஞ்சு கேண்டில். ஓகே, ஃபஸ்ட்டு கேண்டில் சேர்க்காம அஞ்சு கேண்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது பாயிண்ட்டுக்கு மேலே கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பாயிண்ட்டு புட் சைடு மூவ்மெண்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் தான் பாருங்கள் ரிவர்ஸில் ஆகி போயிருக்கு. ஓகேங்களா? திருப்பி இந்த இடத்துல கீழே வரும்போது கண்டிப்பாக சேம் இதே மூமெண்ட்டு கீழே வரும். இல்லை கால் சைடு மூவ்மெண்ட் கொடுக்குன்னா இங்கே போயிடும். கேண்டில் ஆனது ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ஆனது இந்த இடத்துக்கு போயிட்டு அடுத்த கேண்டில் இங்கே ஷார்ட் ஆகி கால் சைடு மூவ்மெண்ட்டுக்கு போயிடும். இதுதாங்க இதோட அந்த இண்டிகேட்டரோட பெனிஃபிட்டே இதுதான். ஓகேங்களா? நம்ம ரொம்பையும் ஆசைப்படணும், ரொம்பையும் பேராசைப்படக்கூடாது. இருந்தாலும் நமக்கு நம்ம நிறையா வாட்டி யோசிச்சிருப்போம், எப்படி நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து பாயிண்ட் இருந்தால் போதுமே, நமக்கு டெய்லி கிடச்சா போதுமே, இருபது பாயிண்ட் கிடச்சா போதுமே. ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் போகும், ஏதோ ஒரு சைடு போய்கிட்டு இருக்கும். நம்ம வாங்கணும்னு நினச்சோன்னா ஆப்போசிட்டாக மாறிடும். ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே நடந்திருக்கும். இதுதான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நடக்கக்கூடாது, நம்ம லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இண்டிகேட்ரு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இண்டிகேட்ரு உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த இண்டிகேட்டர் யூஸ் ஆகட்டும், பயனடையட்டும். ஓகேங்களா? அது மாதிரி நம்மளுடைய இந்த ஃபீல்டில் எனக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணால் போதும் அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்களும் எனக்கு மெசேஜ் பண்ணலாம் தாராளமாக. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறதுனா, என்ன அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் டீட்டெயிலாக சொல்லுவேன். இந்த வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் நிறையா பேர் இருப்பீங்க. ஓகேங்களா? என்ன பிஸ்னஸ் பண்ணணும் தெரிய தெரியலை அப்படின்னு மாதிரி இன்வெஸ்டர் இருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இது ஒரு இதுவும் அமைன்னு நம்பிக்கிறேன், நான் நம்புகிறேன். அதனால் அந்த மாதிரி ஒரு எண்ணம் உள்ளவங்களும் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். இல்லை ட்ரேடர், நானே எல்லாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ட்ரேடரு. ஓகேங்களா? சம்டைம் லாஸ் ஆகிடுது, சில நேரம் கேபிட்டலே போயிடுது, என்ன பண்ணணும்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான இண்டிகேட்டர் தான் இது. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம ஃப்ரீ டெலிகிராம் சேனல் இருக்குது, my Guhan Trade channel. Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி மார்க்கெட் அப்டேட் கொடுப்பேன் அதில். ஓகேங்களா? மற்றபடி வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.